வணக்கம்.
வணக்கம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ரவின்னு பேசுகிறேங்க. சார் வந்து பாண்டிச்சேரி பக்கத்தில் திருபுவனம். இவங்க வந்து நம்ம வீடியோவில் பார்த்துட்டு 2022 ஜனவரி மாதமா 2022 ஜனவரி மாதத்தில் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு நம்மளை கூப்பிட்டுருந்தாரு.
ஜனவரி மாதம் சார்.
சார், இந்த மாதிரி நாங்கள் ஒரு 2400 அடி கிழக்கு முகமான இடம் வாங்கியிருக்கிறோம், அந்த இடத்துல வரைபடம் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளும் உங்களுக்கு அதில் வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பசுமனை அமைச்சு ராஜயோக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் எந்த மாதிரி அமைச்சால் அவங்க மேன்மைக்கு வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். முழு கலையும் நமக்கு அத்துப்படி தமிழ்நாடு முழுக்க நம்ம செஞ்சு கொடுத்தவர் மக்கள் மேன்மை அடைஞ்சிருக்காங்க. அதை யூடியூப்பில் பார்த்துட்டு ஒரு நம்மளை செலெக்ஷன் பண்ணியிருக்காரு. அதனால் நம்மளுக்கு அந்த எந்த அளவில் கொடுத்தா மேன்மைக்கு வரும்னு தெரியும். அப்போ அந்த அளவில் உங்களுக்கு வரைபடம் போட்டு கொடுத்துருந்தோம். 2022 போட்டு கொடுத்துருந்தோம். 2023 கிரகப்பிரவேசம். இன்றைக்கி 12வது மாதம்னா கிரகப்பிரவேசம்
பிப்ரவரி இந்த வருஷம் தான், இந்த மாதம் பிப்ரவரி 2ஆம்
பிப்ரவரியில் கிரகப்பிரவேசம். இப்போ வந்து பிப்ரவரியில் ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சு.
முடிஞ்சு இவங்க இன்றைக்கி தான் நேரில் வந்து வீடியோ எடுக்கிறோம். இது வரைக்கும் நானும் இவங்களை பார்த்தது கிடையாது, இவங்களும் என்னை பார்த்தது கிடையாது. என்னைய வந்து வீடியோவை நேரில் யூடியூப் மூலியமாக பார்த்துட்டு தான் பணம் கட்டுறாங்க. நான் அமௌண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி செய்து கொடுத்தா மேன்மைக்கு வருமோ செஞ்சு தரோம் ஆத்தூரில் உட்காந்துக்கிட்டு. அப்போ எந்த மாதிரி செய்து கொடுத்தா இவங்க மேன்மைக்கு வருவாங்கங்கிறது இவங்க குடும்ப கணவன் மனைவி ஜாதகத்தை பார்த்துட்டு இவங்க மொத்த அளவையும் வரைபடத்தை அவங்க வரைபடம் போட்டு அனுப்பிச்சி விட்டு அந்த வரைபடத்துலையும் அவங்க வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டுருப்பாங்க காலிமான வீடியோவை, அதையும் பார்த்துட்டு அவங்களுக்கு வரைபடம் அனுப்பிச்சுட்டோம். அதே மாதிரி வீடு ஆரம்பிக்க பூமி பூஜை பண்ணுறதுலேருந்து போர் போடுறதுலேருந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறதுல நம்மளுக்கும் இவங்க ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்து அனுப்பிச்சி விடுவாங்க. பார்த்துட்டு சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவங்க அடுத்த வேலைக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் கணக்காக பார்த்து செஞ்சதுனால இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இவங்களுடைய வளர்ச்சி என்ன, அப்புறம் ஒரு வீட்டில் இருந்தோம் அப்படின்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம். சாதாரண வாஸ்துக்கும் ராஜயோக வாஸ்துக்கும் சில விசேஷம் இருக்குது. குடும்பம் மேன்மைக்கு வரணும், பொருளாதாரத்தில் மேன்மைக்கு வரணும், நோவு நொடி இருக்கக்கூடாது, இதெல்லாம் இல்லாத இருந்து இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரணும். ஒரு இடம் வாங்கினாலும் இன்னொரு இடம் வாங்கணும், இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரணும். கடன் வாங்கினாலும் கடன் அடைக்கணும், இதெல்லாம் இருக்கணும். குடும்பத்தில் ஒத்துமை இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ராஜயோக வாஸ்து வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிறதுனால நேரில் வந்து உங்கள்கிட்ட இன்றைக்கி வீடியோ எடுக்கிறோம். அவங்க மனப்பூர்வமாக கஸ்டமர் என்ன ஒரு அனுபவத்தில் அவங்க அனுபவித்து அவங்க இந்த வீடு கட்டியிருக்காங்களோ அதை அவங்க மனப்பூர்வமாக சொல்லுவாங்க.
நாங்கள் வந்து சார்கிட்ட வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்து சாரை வந்து செலக்ட் பண்ணணும். ஏன்னா நிறையா யூடியூப்பில் நிறையா பேர் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் சாரோட ஸ்பெஷாலிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட மீட் பண்ணி அவங்களுடைய நிலைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வீடியோ கொடுத்துருந்தாங்க. நான் அதை வச்சு தான் அவங்க வந்து சாரை வந்து செலக்ட் பண்ணேன்னு. ஏன்னா
ஏற்கனவே எப்படி உங்களுக்கு என்னை பிடிச்சிருந்தது? ஏதோ மார்க்கெட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, என்ன மாதிரி எதனால் பிடிச்சிருந்தது?
ஆமாம், அதுதான் இதுதான் என்ன நிறைய பேர் இருந்தாலும் சார் வந்து அவங்க வந்து கஸ்டமரை வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் 2 வருஷத்துக்கு அப்புறமும் மீட் பண்ணி அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்றத ஆராய்ஞ்சு நமக்கு அவங்கள வீடியோவாக எடுத்து அவங்க சொல்லும் போது தான் நமக்கு அவங்க எந்த அளவுக்கு வந்து கஸ்டமரோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்றத நமக்கு உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ அதனால தான் நான் சாரை வந்து செலக்ட் பண்ணது.
அதை வச்சு தான் நீங்கள் அடுத்தவங்க இதே மாதிரி நிறைய தமிழ்நாட்டில் பார்த்துட்டு தான் நம்மகிட்ட வரீங்க.
பார்த்துட்டு, ஆமாம், அதை பார்த்துட்டு தான் வந்து சாரை வந்து செலக்ட் பண்ணது. ஸோ அதே மாதிரி நாங்கள் அது இது வரைக்கும் சார் சொன்ன மாதிரி இது வரைக்கும் நாங்கள் மீட் பண்ணல. இதுதான் ஃபஸ்ட் மீட்டிங். சாரும் நாங்களும் ஃபஸ்ட் இடம் மீட் பண்ணிக்கிறோம். எல்லாமே ஃபோனில் தான் கான்டாக்ட்ஸு.
ஃபோனில் கான்ட்ராக்டு, வீடியோ காலில் கூட வரமாட்டாங்க ஜாஸ்தி.
அவங்க வீடு.
நான் யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் ஒரு முகத்தை நான் பார்த்தது கிடையாது.
ஆமாம், இல்லை
கஸ்டமர் முகத்தை பார்த்தது கிடையாது, என் முகத்தை அவர் பார்த்துருக்க மாட்டார்.
பார்த்துல.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறோம்.
ஆமாம்.
அப்போ கஸ்டமர் எந்த அளவுக்கு மேன்மைக்கு வரணுங்கிற ஒரே எண்ணத்தோடு தான் நான் வேலை செய்வேங்க. ராஜயோகனா அது தனி கலை. இந்த கலை மூலியமாக ஒரு குடும்பத்தை மேன்மைப்படுத்தலாம். அந்த மேன்மை இவர் எப்படி சம்பளம் வாங்கினார், இன்றைக்கி என்ன சம்பளத்தில் இருக்கார், இன்றைக்கி எப்படி வீடு கட்டினாருங்கிற விஷயத்தை இவர் தெளிவாக சொல்லுவார்.
நாங்கள் வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சாரை பிளானை வாங்கிட்டு அதுக்கப்புறம் சார் கொடுத்த அளவுப்படி இன்ஜினியர்கிட்ட கொடுத்தோம். இன்ஜினியர் வந்து அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது, யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து வியப்பாக தான் கேட்டாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சார் இருக்கார், அவங்கள்ட்ட தான் நாங்கள் வந்து பிளான்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இல்லை எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அதே மாதிரி அவங்க இன்ஜினியர் வச்சு எல்லாத்தையுமே அளந்தோம். அளக்கிறப்போ சில டவுட்லாம் வந்தது. அதை நாங்கள் திருப்பியும் ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க அதுக்கான சொல்யூஷன் சொன்னாங்க. நாங்கள் அதே மாதிரி மறுபடியும் மாற்றி அந்த மாதிரி அளவுலாம் கொஞ்சம் இந்த இடத்துல கம்மி பண்ணுங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நாங்களும் வரைபடத்தில் வரைஞ்சி சாருக்கு அனுப்பிச்சி ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டோம். அவங்களும் அதை திருப்பியும் பார்த்துட்டு
அதாவது கரெக்டாக வீடு கட்டிக்கிட்டு வரக்குள்ளேயே அளவுக்குள்ளேயே ஏதாச்சும் சந்தேகம்னா இவங்களும் அளந்து அனுப்பிச்சி விடுவாங்க, நாமளும் அந்த அளவுக்கு அங்கேருந்து பதில் சொல்லுவாங்க. எப்படி செஞ்சால் தெளிவாக இருக்குன்னு அந்த மாதிரி செய்கிறாங்க.
தெளிவாக அந்த மாதிரி செஞ்சுக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து ஒரு தடங்கள் இல்லாமல் நாங்களும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு அந்த வரைபடங்கள் மிகவும் நல்லா இருந்தது. அதேமாதிரி சார் வந்து ஒரு வருஷத்துக்கு என்னென்ன நாட்கள் வந்து நல்ல நாட்கள், இது என்னென்ன பூஜைகள் செய்யணும் அப்படின்றது எல்லாத்தையுமே நமக்கு கொடுக்குறாங்க.
ராஜயோக நாட்கள்னு ஒரு நாட்கள் கொடுப்போம்.
ஸோ அதுபடி நம்ம ஒவ்வொரு நாளையும் நம்மளே சூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இப்போ தான் வந்து இந்த நாளில் பண்ணலாமா அந்த நாளில் பண்ணலாமான்ற மாதிரிலாம் இல்லாமல் சார் குறித்து கொடுத்த நாட்களில் நம்ம வசதிக்கு ஏற்ப நமக்கு ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையா நமக்கு எது சூட் ஆகுமோ முன்னாடியே பிளான் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இப்போ தை மாதத்துலனா தை மாதத்தில் ஒரு 8 நாள் 10 நாள் கொடுப்போம் ராஜயோக நாட்கள்னு.
நாட்கள்.
ஒரு 6 நாள் 8 நாள் 10 நாள் கொடுப்போம். அதில் இவங்களுக்கு எப்படி நேரங்காலம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க அதை தேர்வு பண்ணி பூமி பூஜை பண்ணிக்கலாம், ராஜகாவாசங்களை வச்சுக்கலாம், தாட்ஸ் போட்டுக்கலாம், கிரகப்பிரவேசம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அப்படி தான் எல்லாமே செஞ்சு கொடுப்போம். அந்த நாட்களும் இவங்க கணவன் மனைவிக்கு ஒத்து போகணும். அந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஒத்து போகிற நாட்களாக செஞ்சு தருவோம்.
ம். ஸோ அந்த வகையில் அது வந்து எங்களுக்கு நல்லாவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி நாங்களும் வந்து எல்லாமே ரெடி பண்ணோம். இருக்கிற வீடு தளம் ஓட்டுறதா இருக்கட்டும், திருப்பியும் பூசு வேலையாக இருக்கட்டும், ஜன்னல் வைக்கிறதா இருக்கட்டும், ராஜ கதவு வாசல் வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து சார் குறித்து கொடுத்த நாட்களில் தான் வந்து நாங்கள் தேர்வு பண்ணி வச்சுக்கிட்டோம். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு ஈஸியாக வந்து நாங்களே எல்லாமே செயல்படுத்துகிற மாதிரியே இருந்தது. அவங்க எல்லாமே ப்ரீ பிளான்ட்டாக கொடுத்துட்டாங்க. இந்த மனைக்கு இப்படி தான் வரணும், இப்படி தான் செய்யணும்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் அந்த டேட் வைஸ் எல்லாமே கொடுத்ததுனால நாங்கள் ஈஸியாக எங்களால் வந்து ஒவ்வொரு அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறப்போ பயம் இல்லாமல், ஏன்னா முதல் தடவையாக வீடு கட்டுறோம், ஒரு பயம் இருக்கும். நாங்கள் வந்து இன்ஜினியர் மூலியமாக போகல, ஃபுல் அண்ட் ஃபுல் சாரோட படத்தை வச்சு தான் நாங்கள் இன்ஜினியர்கிட்ட சொல்லி அவங்க மூலியமாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இப்போ நம்மகிட்ட வாங்கின படத்தை கொண்டு போய் இன்ஜினியர்கிட்ட கொடுத்து அவங்கக்கிட்ட டயக்ராம் வாங்கி அந்த நகராட்சி அப்ரூவல் வாங்கி அந்த ஊருக்கு எப்படியோ அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி அவங்க அதை ப்ளூ பிரிண்ட் வாங்கி செஞ்சுக்குவாங்க.
பண்ணி ஆமாம்
அதனால் கொடுக்கறது நம்மளுடைய வரைபடம் தான் முதல்ல பேசும்.
ஆமாம். ஸோ அதில் வந்து நமக்கு வந்து சாரோட வரைபடத்தில் வந்து எங்கே ஜன்னல் வரணும், எங்கே வாசல் வரணும், எவ்வளோ அளவு சுவர் வைக்கணும், இது எல்லாமே சொல்லிடுறாங்க. ஸோ அந்த வரைபடம் ரொம்ப தெளிவாக இருக்குது. கொத்தனார்கிட்ட கொடுத்தா கூட ஈஸியாக புரியுது. நாங்கள் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டோம். அவங்க அதே மாதிரி இந்தந்த இடத்துல இது வருதுன்னொடனே அவங்களும் தெளிவாக கேட்டுட்டு ஒவ்வொன்றையும் அந்தந்த இடத்துல பண்ணிட்டாங்க. ஸோ எங்களுக்கும் வந்து பொருள் செலவுகள் எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு வரைபடத்தை போட்டு கொடுத்ததுனால, தெளிவான நாட்கள் குறித்து கொடுத்ததுனால எங்களால் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ண முடிஞ்சது. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து சாரை வந்து முதல் டைம் நான் ஒரு வருஷம் ஆயிடுச்சு சார், நாங்கள் இது வரைக்கும் வந்து நல்லா பண்ணிட்டு வந்துட்டோம். நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க் பண்ண கம்பெனியில் வந்து நிறைய ப்ரெஷர், சம்பளமும் கம்மி. இப்போ சார் வரைபடத்தை பார்த்துட்டு நம்ம வீடு கட்டி கிரகப்பிரவேசம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் இப்போ ஒரு அதோட ஒரு பெரிய கம்பெனியில் எனக்கு 35 வயசு ஆகுதுங்க சார்.
இப்போ உங்களுக்கு வயசு என்னங்க?
இப்போ 35 வயசு ஆகுது.
35 வயசு ஆகுது. ஒரு 25 வயசு வரைக்கும் அவ்வளோ ஒன்றும் விவரம் தெரியாது ஆண் பெண்களுக்கு.
ஆமாம், அப்பா அம்மா.
சும்மா அப்பா அம்மா கஸ்டடியில் தான் இருப்போம். இந்த 10 வருஷ வாழ்க்கையில் சொந்த வீட்டில் இருந்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருந்தீங்களா?
ம். நாங்கள் 10 வருஷமாக வாடகை வீட்டில் தான் சார் இருந்திருக்கோம்.
வாடகை வீட்டில் இருந்தீங்க. எத்தனை வாடகை வீட்டில் இருந்திருப்பீங்க?
வாடகை வீட்டில் தான் இருந்தோம்.
இப்போ
3 வாடகை வீட்டில் இருந்துட்டோம் சார்.
ஒரு 3 வாடகை வீட்டில் இருந்தீங்க.
இல்லை இருந்துட்டோம்.
அந்த 3 வாடகை வீட்டில் இருந்ததுக்கும் 10 வருஷத்துக்கும் இப்போ இந்த ஒரு வருஷமாக இப்போ சொந்த வீட்டில் இருக்கிறீங்க.
ம். ஆமாம்.
இந்த ஒரு வருஷமாக இந்த சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கும்
சரி.
இந்த 10 வருஷமாக 3 வாடகை வீட்டில் இருந்ததுக்கும் இப்போ இந்த ஒரு வருஷமாக இந்த சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன ஒரு மாறுதல்?
ஆ. இப்போ நான் வாடகை வீட்டில் இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா,
இப்போ அந்த வாடகை வீடு வந்து எந்த திசையில் இருந்தீங்க?
வாடகை வீடு வந்து எனக்கு வந்து வடக்கு பார்த்த திசையில் இருந்தோம்.
ஒரு வாடகை வீடு.
ஒரு வாடகை வீடு. இன்னொன்று வந்து இன்னொரு அதுக்கு முன்னாடி இருந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த வாடகை வீடு.
ம்.
ஸோ ரெண்டு வீடுமே கிழக்கு பார்த்தது, ஒரு வீடு மட்டும் வடக்கு பார்த்தது.
ஒரு வீடு வடக்கு பார்த்தது, ரெண்டு வீடு கிழக்கு பார்த்தது, ஒரு வீடு வடக்கு பார்த்தது.
வடக்கு பார்த்தது, கிழக்கு வடக்கு பார்த்தது.
அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வீடு கிழக்கு பார்த்த வாடகை தான்.
இப்போ கிழக்கு பார்த்து தான்.
இப்போ ரெண்டு வீடு வடக்கு வீடு கிழக்கு பார்த்த வீட்டில் இருந்திருக்கீங்க.
ஆமாம்,
இந்த நம்ம வீடு சொந்த வீடும் கிழக்கு பார்த்து தான் இப்போ நம்ம பிளான் கொடுத்துருந்து நீங்கள் இருக்கீங்க.
இருக்கும்.
இப்போ மாறுதல் இந்த 10 வருஷத்தில் உங்களுக்கு என்ன மாறுதல்? இப்போ இந்த வீட்டில் என்ன மாறுதல்?
இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகிட்டு வந்து எனக்கு வந்து இது வரைக்கும் 10 வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு?
கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு.
10 வருஷம் ஆச்சு. குழந்தைங்க?
குழந்தைங்க வந்து 2 குழந்தைங்க.
2 குழந்தைங்க, பையன் ஒன்று, ஒரு பொண்ணு இருக்குது.
அவங்களுக்கு இப்போ பையன் ஒரு பையன், ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு.
இப்போ நீங்கள் அந்த 10 வருஷமாக அனுபவிச்சிருப்பீங்க, நல்லது கெட்டது அனுபவிச்சிருப்பீங்க.
ஆமாம்.
அதில் உங்களுக்கு மாறுதல் என்ன தெரியுது இந்த ஒரு வருஷமாத்தில்?
இந்த ஒரு வருஷத்தில் வந்து ஆமாம், இந்த ஒரு வருஷத்தில் வந்து என்ன மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எங்களுக்கு மன கஷ்டங்கள்லாம் இருந்தது.
அதான் விசேஷமே. மன கஷ்டங்கள்னால் உங்கள் வீட்டுக்கும் உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்குமா, இல்லை வெளியிலீங்களா?
குடும்பங்களுக்குள்ள மன கஷ்டங்கள், எங்கள் வீட்டுக்கும் ஒய்ஃபுக்கும் வெளியில் எங்கள் என்னுடைய அப்பா அம்மா, ஆமாம், அதேமாதிரி இங்கே இவங்க அவங்க சைடில், என்னுடைய வீட்டுக்குமார சைடில் அவங்க சைடில் இது கொஞ்சம் மனக்கசப்புலாம் இருந்தது.
உங்களுடைய அப்பா அம்மா, வீட்டுக்காரம்மா அப்பா அம்மா? ம்.
இங்கே நம்ம வீடு கட்டினதுக்கு அப்புறமா அந்த மனக்கசப்புகள்லாம் இப்போ நமக்கு எதுவும் இல்லை,
ஓ, இப்போ உங்கள் அப்பா அம்மா வீட்லேயும் மன கசப்பு இல்லை, அவன் மாமனா மாமியார் வீட்லேயும் மன கசப்பு இல்லை.
எதுவும் இல்லை. ஆல்ரெடி நம்ம கசப்பு இல்லை. ஸோ அது நமக்கு வந்து ஒரு ஆமாம், எங்களுக்கும் இங்கே
நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையாக இந்த 9 வருஷத்தில் இருந்த வாழ்க்கையில் இருந்த ஒத்துமை எப்படி, இப்போ இந்த ஒரு வருஷத்து ஒத்துமை எப்படி?
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் இங்கே வந்து சொந்த வீடுமா இருக்கிறதுனால எங்களால் வந்து ரொம்ப சுதந்திரமாக இருக்க முடியுது. அதனால் அவங்களும் எனக்கும் அவங்க வீட்டுக்காரங்க வீடம்மாவுக்கும் உள்ள அந்யோன்யங்கள் வந்து நிறையாவே அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து கலந்து பேசி முடிவு எடுத்துக்கிறோம். ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இந்த வீட்டில் நாங்கள் வந்து பார்க்குறோம்.
இப்போ இந்த 9 வருஷமாக கலந்து பேசி முடிவு இழுக்கலை, இந்த வீட்டில் இருந்து தான் எடுக்கிறீங்க.
ஆமாம், இந்த வீட்டில் வந்து தான் எடுத்துக்கிறோம், எடுத்துகிட்ருக்கோம்.
இந்த ஏற்கனவே இருந்த கிழக்கு பார்த்த வாசப்படி 2 வீட்டில் இருந்தீங்க, வடக்கில் ஒன்று இருந்தீங்க. அதில் சுகம் எப்படி, இதில் எப்படி சுகம்?
ஆமாம், அந்த ரெண்டு நம்ம பார்க்குறத கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து நமக்கு வந்து நிறைய வந்து எனக்கு மாற்றங்கள் வந்துச்சு. ஏன்னா 2-3 கம்பெனி நான் மாறினேன். நல்லா நல்லா பேக்கேஜ்லேயே நல்லா வந்து ஒரு வருஷத்தில்.
இந்த ஒரு வருஷத்தில்.
ஸோ வீடு கட்டிக்கிற வருஷம் முடிஞ்சு 2 கம்பெனி நான் மாறிட்டேன்.
ம்.
எனக்கு நல்லா ஒரு 2 கம்பெனி மாறிட்டேன்.
ஓ, வீடு இருக்கிற இந்த ஒரு வருஷத்தில் 2 கம்பெனி மாறிட்டீங்க. அப்போ என்ன சேலரி, இப்போ என்ன சேலரி?
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ 55 ரேஞ்சில் வந்து இருக்கேன்.
ஓ, இப்போ
ஸோ ஒரு வருஷத்தில் நமக்கு ஒரு 20,000 இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி இருக்குது.
இன்க்ரிமெண்ட் ஆகிருக்கு. இந்த 20 வருஷ அளவில் அந்த இன்க்ரிமெண்ட் இல்லை பெருசாக, 10 வருஷ அளவில் இல்லை.
பெருசாக இல்லை, 10 வருஷம் அளவில் இல்லை. ஏன்னா 2000 2000 3000 அந்த மாதிரி தான் வந்து இன்க்ரிமெண்ட் வரும்.
அதாவது இதுதாங்க ராஜயோக வாஸ்து அப்படிங்கிறது. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வரைபடம் வாங்கக்குள்ளேயே சார் நீங்கள் ஒரு 50,000 சம்பாதிக்கணும், 75,000 சம்பாதிச்சுக்கிட்டு எனக்கு வந்து ஒரு வீடியோ கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லுவோம். அப்படிங்கக்குள்ள என்ன அளவு தெளிவாக செஞ்சு தரோம் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ இவங்க வந்து ஒரு 35 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க ஒரு 10 வருஷமாக, ஒரு 2000 3000 இன்க்ரிமெண்ட் கிடைக்குது. இப்போ இந்த புது வீட்டுக்கு வந்த வாட்டிக்கு அப்புறம் 2 வீடு 2 கம்பெனி மாறி 3வது கம்பெனி வந்து ஒரு 25,000லேருந்து ஒரு 55,000க்கு இவங்களுக்கு சேலரி உயர்ந்து இருக்குது. 20,000 ரூபா எக்ஸ்டன் ஆகிருக்கு. இந்த ஒரு வருஷத்தில் 20,000 ரூபா எக்ஸ்டன் ஆகி இவங்க ஒரு மன திருப்தியாக இருக்காங்க. வெளியில் இருந்த வீட்டில் இருக்கிற அந்யோன்யம் கம்மியாக இருக்குது, புரிதல் கம்மியாக இருக்குது கணவன் மனைவிக்குள்ளே. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே புரிதல் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் இந்த ராஜயோக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு. இவங்களை நம்மளுக்கு யாரும் தெரியாது. மனம் வீடியோவில் பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட வராங்க. இவங்க நம்ம வந்து செஞ்சதுக்கு ஒரு மன திருப்தி இருக்கணும், ராஜயோகம்னா மேன்மைக்கு வரணும். அப்போ இந்த 2 வருஷத்துலேயே ஒரு வருஷத்தில் 20,000 ரூபா இன்க்ரிமெண்ட் கிடைக்குது அப்படின்னா இவங்க வாழ்க்கை படிப்படியாக உயர்ந்ததுன்னு நல்லா ராஜயோகமாக வருதுன்னு அர்த்தம். அப்போ இவங்க நான் கடைசி காலம் வரைக்குமே இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் போனால் ஒரு இடம் வாங்கி கட்டுறதுக்கோ பண்ணுறதுக்கு எல்லா யோகபாவமும் இந்த வீடு செஞ்சு தரும். அந்த பூர்ண நம்பிக்கை இருக்குதுங்க.
கண்டிப்பாக சார், அந்த நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது. நாங்களும் அதே மாதிரி இன்னும் நிறைய அடுத்த மனைகள் வாங்கினாலும் சார்ட்டையே திருப்பியும் வரைபடங்கள்லாம் கொடுத்து வாங்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை.
இப்போ இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் வாங்கியிருக்கீங்களா இடம்? இந்த இடத்துக்கு முன்னாடி?
இந்த இடத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இடம் பார்த்தோம். அந்த இடம் வந்து வந்து தெற்கு பார்த்து இருக்கிற வாசல் மாதிரி வாங்கினோம்.
ஓ, இடம் வாங்கியிருக்கீங்க.
அதுக்கும் நம்ம இடம் வாங்கினோம். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடு கட்டலான்னு எடுக்கிறப்பெல்லாம் நிறைய தடைகள் வந்துக்கிட்டே இருந்தது.
ம்.
நாங்கள் தெரிஞ்சவங்க மூலிமா ஒரு வரைபடங்கள் ஒன்று போட்டோம். போட்டாலும்
தெரிஞ்சவங்க மூலியமா, இன்ஜினியர் மூலியமாவா, ஜோசிக்காரங்க மூலியமாவா, வாஸ்துக்காரங்க மூலியமா?
ஆமாம், ஜோசிக்காரங்க மூலிமா நமக்கு அந்த ஆமாம் வரைபடம் போட்டோம்.
ஜோசிக்காரங்க மூலியமாக வரைபடம் போட்டிருப்பீங்க அந்த ஏற்கனவே வாங்கின இடத்துக்கு. அது கட்டியாச்சுங்களா?
ஏற்கனவே வாங்கின இடத்துக்கு. ஆனால் அது கட்டலை. நான் அதில் நிறைய தடங்கள் வந்துகிட்டே இருந்ததுனால எங்களால் அதில் கட்ட முடியல.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம்,
ஏற்கனவே வரைபடம் வாங்கி போட்டு கட்டலை.
கட்டலை.
ம்.
அதனால் வந்து நாங்கள் வந்து வேறு யார் நம்ம யார்ட்டையும் போகலை. சரி, அதான் இந்த வேறு யார் நல்லா பண்ணுறாங்கன்னு பார்த்து தான் நம்ம வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சாரை தான் வந்து நாங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தோம். ஸோ பார்த்துட்டு அது மூலமாக தான்
என்ன ஒரு பொருளாதாரம் வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சிங்க, என்ன ஒரு பொருளாதாரத்தில் முடிஞ்சுது, என்ன ஒரு திருப்தி இருக்குது இப்போ உங்களுக்கு இதில்?
பொருளாதாரம்னா எங்கள் கையில் எதுவுமே இல்லாமல் தான் ஆரம்பித்தோம் சொல்ல போனால்.
அது எப்படிங்க இப்போ எவ்வளோ முடிஞ்சுது இது?
ஆமாம், சொல்ல போனால் அதுதான். இது வரைக்கும் நாங்கள் கையில் ஒரு 3 லட்ச ரூபா தான் எங்கள் கையில் அமௌண்ட்டே இருந்தது.
3 லட்சம் வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறீங்க.
ஆரம்பிக்கிறோம்.
இது இப்போ வீட்டினுடைய மதிப்பு எவ்வளவு?
வீட்டினோட மதிப்பு வந்து இப்போ வந்து 60 லட்ச ரூபா வீட்டோட மதிப்பு.
வீட்டினுடைய மதிப்பு 60 லட்ச ரூபா.
60 லட்ச ரூபா.
3 லட்சம் வச்சு ஆரம்பிச்சுக்கிட்டு 60 லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணீங்க?
எப்படியோ நம்ம கடன்கள் தான் வாங்கினோம். ஹோம் லோன் தான் போட்டோம். அந்த ஹோம் லோன் போட்டு இருக்கிறத வச்சு நம்ம வந்து என்ன பண்ணோம்னா வேலைகளை ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட்டும் கிடச்சிது.
ஒரு 3 லட்சம் வச்சு ஆரம்பிச்சிங்க, 60 லட்சத்தில் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், 60 லட்சத்தில் வச்சு முடிச்சிட்டோம் சார். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் வந்து, ஏன்னா லோன்னா ஹோம் லோன்னா நம்ம அப்படி தான் கொஞ்சம் கெட்ட கெட்ட தான் நமக்கு அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீடுகள் கட்டி முடித்தோம். ஸோ அது வந்து எங்களுக்கு வந்து இந்த மனையும் வாங்கினதுலேயும் சரி, சாரை வந்து பார்த்ததுலேயும் சரி, எங்களுக்கு வந்து நிறையாவே வந்து பெனிஃபிட் தான் கிடச்சிது. ஏன்னா பொருள் செலவுகள் எதுவும் இல்லாமல் நிறைவான ஒரு வரைபடமும் கொடுத்து நிறைவான வீடும் கட்டி இப்போ ஒரு வருஷம் நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம். அது சாரோட ஒரு நல்ல கை ராசின்னே சொல்லலாம்.
என்கிட்ட வந்து செஞ்சது வரைக்கும் உங்களுக்கு மனநிறைவா, பூர்ணமாக மனநிறைவா?
பூர்ணமான மனநிறைவு சார் அவங்கள்ட்ட செஞ்சதுலேருந்து.
சார் யார் என்னன்னு நமக்கு தெரியாது. இன்றைக்கி தான் நேரில் பார்த்து பேசினாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்மகிட்ட செஞ்சுட்டு போகிறாங்க ராஜயோக வாஸ்துன்னு. எல்லோரும் மேன்மைக்கு வரணும் தான் செஞ்சு தரோம். அப்போ என்ன நாள் கிழமையில செஞ்சு என்ன அளவில் கொடுத்தாலும் அவங்க மேன்மைக்கு வருவாங்க, கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பாங்க அப்படிங்கிறது பரிபூரணமாக தெரியும். நம்ம 2-3 தலைமுறையாக ராஜயோக வாஸ்துன்னு செய்கிறோம். புக்கு போட்டிருக்கோம் ராஜயோக வாஸ்து குபேர யோக வாஸ்துன்னு. அதை மாதிரி செய்து கொடுத்து மக்கள் மேன்மை வந்த வாட்டி வீடியோ எடுத்து வைக்கிறோம். அப்போ அந்த யோகம் கைராசி எல்லாம் இருக்கணும். செஞ்சு கொடுத்தாலும் மேன்மைக்கு வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் பாட்டிக்கிட்ட நேரில் வந்து இன்றைக்கி பேச முடியும். அந்த மாதிரி பேசி எடுக்கக்குள்ள இவங்களும் மேன்மைக்கு வராங்க அப்படிங்குள்ள நம்ம செய்து கொடுக்குற கலை முழுமையான கலை ராஜயோக வாஸ்து. ஒவ்வொருத்தரும் யூடியூப்பில் போய் பார்க்கலாம், ஒவ்வொருத்தரும் அதை பார்த்து பயனடையலாம். செஞ்சு கொடுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் மனசு மனப்பூர்வமாக உங்களுக்கு சந்தோஷமாங்க சரவணன்?
ஆமாம் சார், செஞ்சு கொடுத்த வரைக்கும் எங்களுக்கு மனசு.
உங்களுக்குமா?
எங்களுக்கும் எனக்கும் தான் சார்.
உங்களுக்கும் செஞ்சு கொடுத்த வரைக்கும் மனப்பூர்வமாக சார். வணக்கம்.